நீட் தேர்வு விளக்கு அளிக்காவிடல் பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம் என கூற தயாரா என நீட் தேர்வு தொடர்பாக சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார் நீட் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதம் நடைபெற்றது நீட் சிக்கலை நீங்கள் சரி செய்ய கூட்டணி மூலம் வாய்ப்பு கிடைத்துள்ளது முடியுமா நீட் தேர்வு விளக்கு பெற கூட்டணியில் இருக்கும் நீங்கள் வலியுறுத்த தயாரா என்று முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார் பேரவைத் தலைவர்களே எதிர்க்கட்சி தலைவர்கள் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது கொண்டு வந்த காரணத்தான் இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார் சரி அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ நான் அந்த வாதத்திற்கு போகலை அந்த வாதத்துக்கு வரல இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் இல்லை என்றால் கூட்டணி ஒட்டி விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா இருக்க கொண்டு அரசு கொண்டு வருவதற்கு எல்லாவித தகுதியும் உண்டு அந்த ஊர் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசுக்கு வாய்ப்பு உண்டு அதை நீங்க வலியுறுத்துவதற்கு தயாரா அதுதான் என்னுடைய கேள்வி வாக்குறுதியை கொடுத்தது உண்மைதான் அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லல ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு நிச்சயமாக தொடர்ந்து வருவோம் இப்போது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே நீங்கள் இப்போது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அறிவுரை இருக்கிறதா என்றுதான் நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரல ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் முப்பத்தி ஒன்னு இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போ கூட்டணி சேர்ந்திருக்கிற யாரை ஏமாற்றுவது நாடகம் அதை சொல்லுங்க